அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்புறாங்க ஆஃபீஸ் போகலான்னு சொல்லிட்டு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், வீட்டில் யாருமே போகலன்னா கஷ்டமாயிடும், நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆ சரி நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் அப்பா அந்த பாய் கடையை வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அபி, உங்கள் வீட்டுக்கு எல்லாமே இனிமேல் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபி. சரி நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டுருக்காங்க. வீட்டில் சிவராமன் எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. இன்னைக்கு நல்லபடியாக அந்த கடையை வாங்கணும், முருகா நீ தான் வந்து கூட துணையாக இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. சிவராமா இனிமேல் உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி அப்படியே போகிறாங்க. சரி அபி வராளான்னு ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. சரி நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரியா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன்ப்பா, நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போங்க, நான் வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கேட்குறாங்க. அபியும் அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறார். சரி சரி வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டோவில் வந்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வராங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் பின்னாடி வராங்க. வரும்போது பேசிக்கிட்டே வராங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அந்த கடை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முரளி ஃபோன் பண்ணுறாரு அந்த ரவுடிங்களுக்கு. இங்கே பாருங்கள், அவங்க வந்து வந்துகிட்டே இருக்காங்க, அந்த பக்கம்தான் வருவாங்க, ஃபோட்டோ எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன், அவங்கக்கிட்ட இருந்து பணத்தை எப்படியாவது திருடிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பக்காவாக நாங்கள் பார்த்துப்போம், நீங்கள் கவலையே படாதீங்க, அந்த பணம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்கெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சப்போஸ் ஏதாவது மாட்டினா கூட என் பேரெல்லாம் சொல்லவே கூடாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. கண்டிப்பாக உங்களெல்லாம் நாங்கள் மாட்டியே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அதை பாருங்க, அவங்க தான் அவங்க தான் அந்த ஆட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த ஆட்டோ பின்னாடி நாமளும் ஃபாலோ பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ கூடயே அப்படியே ஈக்குவலாக வராங்க. இவங்க தான், இவங்க கிட்ட தான் பணம் இருக்குது, ஃபேஸ்லாம் பார்த்தா கரெக்டாக இருக்குது, ஃபோனில் இருக்க அதே ஃபேஸ் தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே ஆட்டோவை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. பின்னாடி அபி ராகவ் எல்லாருமே காரில் வராங்க. வரும்போது அப்படியே பார்க்குறாங்க, அந்த பணத்தை எப்படியாவது வாங்கிடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. இங்கே பாரு, ஆட்டோ ஓட்டிகிட்டு போகிறல்ல, நீ அப்படியே அவங்களுக்கு இடிக்கிற மாதிரி போ, ஏதாவது ஒரு சண்டை மாதிரி போடலாம், அப்போ தான் அவங்க ஆட்டோவை நிறுத்துவாங்க, அப்போ அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது பணத்தை பிடிங்கிடலாம் அப்படின்னு அந்த ரவுடிங்க எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி பேசிக்கிட்டே போகிறாங்க. போகும்போது அப்படியே ஆட்டோ வந்து இடிக்கிற மாதிரி இடிச்சுட்டு, எதுக்காக வண்டி இடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே சண்டை போடுறாங்க. அப்போ அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே அந்த ஆட்டோலேருந்து கீழே இறங்கி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு நல்ல காரியத்துக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம், தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க, எங்கள் ஆட்டோ இடிச்சுட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் போயிடுவீங்களா, உங்களை விட்டுருவோமா நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக அப்படியே சண்டை போடுறாங்க. இங்கே பாருங்க, சண்டை போடாதீங்க அப்படின்னு சிவராமன் சொல்லிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே அந்த கையில் இருக்க பணத்தை அப்படியே பிடுங்குறாங்க. பிடுங்கும் போது அப்படியே கத்துறாரு சிவராமன், விடு விடு பணத்தை விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா எல்லாருமே சேர்ந்து அப்படியே பணத்தை பிடுங்குறாங்க. அப்போ கூட அந்த ரவுடி விடவே இல்லை, அந்த பணத்தை அப்படியே பிடுங்குறாரு. பின்னாடியே அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து கார்ல வராங்க.
வரும்போது அப்படியே ராகவ் பார்க்குறாரு, என்ன கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார் அப்படியே விட்டு இறங்கி ஓடி வராரு. ஓடி வந்துட்டு அந்த பணத்தை அப்படியே பிடுங்குறாரு. பிடுங்கிட்டு அந்த ரவுடிங்க எல்லாரையுமே அடிக்கிறாரு. அந்த பணத்தை அப்படியே வாங்கி சிவராமன் கிட்ட கொடுக்குறாரு. அவர் அப்படியே வச்சுக்கிறாரு. பின்னாடியே அபி, அனு எல்லாருமே அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. ராகவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. எதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸில் மாஸ்க் மாதிரி போட்டிருக்காங்க. அது எல்லாமே அந்த மங்கி குல்லா மாதிரி இருக்கு. அதை எல்லாத்தையும் அப்படி கழட்டுறாரு. அப்படியே கழட்டவே விடல. அந்த ரவுடிங்க அடிச்சுட்டே இருக்காரு. எப்படியாவது அவனுங்களை அடிச்சு பிடிச்சி கொடுத்துடணும், எதுக்காக பணத்தை அம்மா அப்பா கிட்ட வந்து திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராகவ போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அதில் ஒருத்தவன் மட்டும் அப்படியே தப்பிச்சு ஓடி போறான். இன்னொருத்தன் மட்டும் அப்படியே ராகவ பிடிக்கிறாரு. இனிமே உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போட்டு அடிக்கிறாரு. அந்த மாஸ்க் எல்லாத்தையுமே கழட்டுறாரு. யார் நீ, எதுக்காக பணத்தை வாங்குற, அதுவும் ஆட்டோவில் வரும்போது எதுக்காக இந்த பணத்தை திருடணும்னு நீ நினைச்ச, யார் உன்னை அனுப்பியிருக்காங்க சொல்லு, உண்மையை சொல்லு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ இல்லை யாரும் அனுப்பலை, நான் தான் பணத்தை திருடினேன் அப்படின்னு சொல்கிறான். பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அபி கிட்ட வராங்க. வந்து அந்த ரவுடி அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி தவடையிலே ஒன்று கொடுக்குறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் பணத்தை திருடுவ, நாங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச இந்த பணத்தை நீ திருடிட்டு போயிடுவே, உனக்கு எதுக்கு இந்த மாதிரி புத்திலாம் இருக்குது, யார் உன்னை அனுப்பினா அப்படின்னு சொல்லிட்டு அபியும் அப்படியே அடிக்கிறாங்க. அனு எல்லாருமே அடிக்கிறாங்க. இங்கே பாருப்பா, நீ பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவராமன் அவங்க அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ரவுடியை போட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. டேய் நீ நல்லாவே இருக்க மாட்டடா, எதுக்காகடா இப்படி திருடி பொழைக்கிற, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை எல்லாருமே சேர்ந்து அந்த ரவுடியை பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாருங்க டைம் ஆகுது, நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கிளம்புங்க, நான் இவனை கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இல்லை இல்லை நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்றாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. இவங்க எல்லாருமே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போறாங்க. அனு எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போனோடனே அப்படியே இழுத்துட்டு போறாரு அந்த ரவுடியை. இழுத்துட்டு போயிட்டு யார் நீங்கள், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கேட்குறாங்க. இல்லை இவன் வந்துட்டு எங்கள் நாங்கள் பணம் கொண்டு போனோம், அதை திருடுறதுக்காக வந்தான், நாங்கள் அடிச்சு பிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியா, இங்கே பாருங்க இப்படி விடுங்க, போலீஸ் பிடிங்க அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. எதுக்காகடா எதுக்காக பணத்தை திருடுன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. டேய் சொல்றியா இல்லையா, எதுக்குடா பணத்தை திருடுன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்கிறாரு. இல்லை எனக்கு கஷ்டமா இருக்கா, அதனால தான் நான் பணத்தை திருடினேன் அப்படின்னு அந்த ரவுடி சொல்றாரு. என்னது கஷ்டமா இருக்கா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், இங்கே பாருங்க நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நம்ம மேலே என்ன நடக்கணும் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க இவன் என்ன பண்ணியிருக்கான், யார் சொல்லி இவன் திருடி இருக்கான் எல்லாமே நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கம்ப்ளைண்ட் எல்லாமே எழுதி கொடுக்குறாரு. எங்களுக்கு டைம் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் நாங்கள் வரோம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. போயிட்டோடனே எங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வாசலே வெளியே நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே. ராகவ் ராகவ் போனோடனே அப்படியே ரொம்ப சந்தோஷமாக அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. ரொம்ப நன்றி மாப்பிள்ள, நீங்கள் தான் நீங்கள் தான் அந்த பணத்தை காப்பாற்றி கொடுத்தீங்க, நீங்கள் இல்லைன்னா இன்னைக்கு எங்களால் எதுவுமே பண்ணியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் அப்படியே ராகவோட கையை பிடிச்சி அப்படியே நன்றி சொல்கிறாரு. இங்கே பாருங்க மாமா, அதெல்லாம் இப்போ முக்கியமே இல்லை, வாங்க ஃபஸ்ட்டு நம்ம போய் உள்ளே போயிட்டு எல்லாமே தேவையான எல்லா வேலையும் செய்யலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் உள்ளே போகிறாங்க. போயிட்டு அந்த பாய் கடைக்கு அவங்களும் வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கூப்பிடுறாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பா பாயோட அந்த ஒய்ஃப் எல்லாமே கேட்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க.
இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியாக முடியணும், தேவையான பணம் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. சரி வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அங்கே சைன் பண்ண சொல்கிறாங்க அந்த பத்திரத்தில். அதே மாதிரி சைன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாயோட ஒய்ஃபு ரொம்ப நன்றிமான்னு சொல்லிட்டு சைன் பண்ணுறாங்க. அபி ராகவ் எல்லாருமே கையெழுத்து போடுறாங்க. போட்டு நல்லபடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை வந்து இன்னும் வாங்கிக்கோங்க, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியே வெயிட் பண்ணுங்க, வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாய் அம்மா அவங்க அங்கேருந்து போகிறாங்க. அதை அந்த உள்ளே போயிட்டு அந்த பத்திரத்தை வாங்க வாங்குறாரு அபியோட அப்பா. வாங்கிட்டு உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இன்னைக்கு இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நல்லபடியாக இது முடிஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் மாப்பிள்ளை. எத்தனை வாட்டி நன்றி சொன்னாலும் அதுக்கு ஈடு இணையே இல்லை. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, எனக்கு எப்படி அவன் பணத்தை பிடுங்க வந்தான் எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை அப்படின்னு அபியோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நடந்தது நடந்துடுச்சு, என்ன பண்ணீங்க அவனை அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா கேட்குறாரு. இல்லை நாங்கள் அவனை கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுருக்கோம், இப்போ மறுபடியும் நாங்கள் போகணும், என்ன எதுக்காக அவன் வந்து திருடினான் எல்லாமே நாங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, அபி நானும் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சிவரமன் கேட்குறாரு. இல்லை இல்லை நீங்களாம் வேண்டாம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் போய் பார்த்துக்கிறோம், எது வந்தாலும் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் மறுபடியும் போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, அந்த ரவுடி பண்ணது எல்லாமே தப்பு தான். எங்கள் அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து பணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு கடை வாங்கலான்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணதுக்காக பணம் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்குள்ளே இன்னொரு ஆட்டோவில் அவங்க வந்துட்டு அப்படி இடிக்கிற மாதிரி சண்டை போட்டு அந்த பணத்தை பிடுங்க பார்த்தாங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே அப்படி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி போலீஸ்க்கு கோவமாக வருது. அவனை வெளியே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள லாக்கப்லேருந்து வெளியே கூட்டிகிட்டு வராங்க. டேய் எதுக்காகடா அவ்வளோ பணத்தை அடிக்கணும்னு நினச்ச, யார் சொல்லி நீ உனக்கு இந்த பணம் இருக்கிறது தெரியும் சொல்லு அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. அப்படியே அமைதியாக இருக்கான். டேய் அமைதியாக இருந்தால் உனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, வர கோவத்துக்கு சொல்லு, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அப்படியே மிரட்டுறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, எனக்கு பணம் வந்துட்டு வேணும்னு தோணுச்சு, யார் எல்லார்ட்டையும் பணம் இருக்கும்ல அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்க அந்த பணத்தை எடுக்க வந்தேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதை கேட்டோன்னே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. இங்கே பாருடா, அவங்கக்கிட்ட பணம் இவ்வளோ இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும் சொல்லு, பொய் சொல்லாமல் சொல்லு, யார் அனுப்புனா சொல்லு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அப்போ கூட அவன் உண்மையை சொல்லவே இல்லை. இங்கே பாருங்க, அவன்கிட்ட இருந்து எப்படியாவது நீங்கள் உண்மையை வாங்கி தான் ஆகணும், அவன் பொய் சொல்கிறான், அவனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி நான் கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே வந்து போக சொல்கிறாங்க. அவனை மறுபடியும் லாக்கப்பில் போடுறாங்க. அப்படியே வெளியே வராங்க. வரும்போது அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ராகவே அப்படி பார்க்குறாங்க. என்ன அபி என்னையே பார்த்துட்ருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, இந்த பணத்தை நீங்கள் நீங்கள் மீட்டு கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயந்தான், இல்லைன்னா அந்த பணம் இந்நேரம் போயிருக்கும், ரெஜிஸ்டரும் எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே வேறு அபி, நீங்கள் வேறு யாரும் கிடையாது சரியா, நான் கண்டிப்பாக உனக்கு எல்லாமே செய்வேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எல்லா வேலையும் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அப்போ நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க. அந்த மாதிரி பணத்தை வந்துட்டு எடுக்க வந்துட்டாங்க, அவனை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வீட்டில் எல்லாருமே அப்படி ஷாக் ஆகுறாங்க. பாட்டி, அஞ்சலி எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. ஆனால் சுந்தரி மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பணத்தை அடிக்க சொன்னதே நாங்கள் தான், கடைசியில் பணத்தை அடிக்கவே இல்லையா, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி டென்ஷனாக இருக்காங்க. முரளிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அவனுங்கிட்ட இந்த பணத்தை திருட சொன்னால் திருடாம என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க, இப்படி பண்ணி வச்சிருக்காங்க, சொதப்பி வச்சிருக்கானுங்க, அதுவும் போலீஸ் ஸ்டேஷனில் வேற போய் மாட்டியிருக்கானுங்க, என்ன பண்ணுவான்னு தெரியல, என்ன மாட்டி விட்டுருவானோ, ஐயோ கடவுளே என்ன படத்தை தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பதட்டமா ஒரு மாதிரி டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அபி நடந்த எல்லாத்தையுமே சொல்லும் போது பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னம்மா சொல்கிற, பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை பணத்தை பிடுங்க போனாங்க, அதுக்குள்ளே ராகவ் போயிட்டு அவங்கள அடித்து அவர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாட்டி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிருக்குமே, அது எப்படி அவனுக்கு தெரியும் பணம் இவங்க கிட்டே இருக்குன்னு, அது எப்படி கரெக்டாக வந்து பணத்தை திருட வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. ஆகாஷோட அப்பாவும் கேட்குறாரு. அதான் தெரியல, ஆனால் அவங்ககிட்ட வந்து எவ்வளோ மிரட்டி கேட்டாலும் நான் என்னோட கஷ்டத்துக்காக தான் அந்த பணத்தை எடுக்க வந்தேன்னு சொல்கிறான். யார் காரணம், எதுக்காக பணத்தை எடுத்த, எதையுமே அவன் சொல்ல மாட்டான் அப்படின்னு அப்படி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, எப்படியாவது அவங்ககிட்ட அந்த உண்மையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. உங்கள் அப்பா எல்லாம் இப்போ சந்தோஷமா இருக்காங்களா, நல்லபடியாக ரெஜிஸ்டர் முடிஞ்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் கடலாம் வாங்கியாச்சு, நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இவர் தான் இவர் தான் எல்லாத்துக்குமே காரணம், இவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அப்படியே ராகவை பார்க்குறாங்க. ராகவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ சூப்பரா சூப்பர், நான் நினச்சி எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுவானுங்க, அவனுங்க என் பேரை சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு தெரியலையே, ஐயோ அவனுங்களுக்கு வேற பணமும் கொடுக்கல, அந்த அந்த ஆத்திரத்தில் என் பேரை கண்டிப்பாக அவனுங்க சொல்லிடுவானுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படி முரளி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. சரி யாரும் தப்பிச்சு போயிட்டான்னு சொன்னாங்களா, ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி போய் தனியாக நின்று ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. இங்கே பாரு, அந்த பணத்தை எடுக்கவே இல்லையாமே, அதுவும் அவனை வந்து போலீஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. ஆமாம் நடந்தது எல்லாமே உண்மைதான், எங்களுதுல ஒரு ஆளை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பண்றது எங்களுக்கு ஒன்றுமே புரியல, ஏற்கனவே நீங்களும் பணம் தரல, ஐம்பது லட்ச ரூபா பணம் கேட்டோம் அதுவும் கொடுக்கல, இப்போது எங்கள் ஆளும் ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றுமே ஒன்றுமே புரியல, எனக்கு இப்போ பணம் உடனே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கேட்குறாரு. இங்கே பாரு, என்கிட்ட உடனே பணம்லாம் கிடையாது, இங்கே பாரு பணம் மட்டும் நீ கொடுக்கல என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது, என் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க என்னோட ஆள் கண்டிப்பாக உன்னை மாட்டி விட்டுருவான், நீ நீ உள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி அப்படி மிரட்டுறான். இங்கே பாரு என்னை மிரட்டாத, என்கிட்ட பணம் கிடையாது, அதனால தான் நான் அந்த பணத்தை திருட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இப்போ திருட முடியலல்ல, இப்போ எனக்கு அதெல்லாம் தெரியாது, உன் காரணம்லாம் எனக்கு வேண்டாம், ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணி எனக்கு எனக்கு பணம் வேணும், குறிப்பிட்ட இன்னும் ஒரு ரெண்டு நாள் உனக்கு டைம் தருவான், அதுக்குள்ளே மொத்த பணமும் எனக்கு வந்து ஆகணும், அப்போ தான் எங்கள் ஆளை நான் வெளியே எடுக்க முடியும், எங்கள் ஆள் இல்லை உன் பேரை சொல்லி உனக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ரவுடி மிரட்டுறாரு. அப்படியே ஃபோனை வைக்கிறாரு முரளி. ஃபோனை வச்சுட்டு அப்படியே டென்ஷனாக யோசிக்கிறாரு. ஐயோ என்ன இப்படி பண்ணுறானுங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே, இவ்வளோ பணத்தை எப்படி ரெடி பண்ணுறது, ஐயோ இந்த அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து இப்படி சொதப்பி விட்டுட்டாங்களே, அவனை பிடிச்சி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கரமாக கடுப்பாக்குறாரு. இப்போ என்ன பண்ணுறது, அவ்வளோ பணம் எங்கே போய் ரெடி பண்ணுறதுனே தெரியலையே, அஞ்சலிக்கிட்டையும் பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அத்தைக்கிட்டையும் பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுவேன், நான் மாட்டவே கூடாது, ஐயோ ஆண்டவா இவ்வளோ பணத்தை எப்படி நான் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பயங்கரமாக கடுப்பாக இருக்காரு. அப்படி டென்ஷனாக நின்றுட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே அஞ்சலி வராங்க. என்னங்க ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க அஞ்சலி. ஐயோ இவ வேற கடுப்பு ஏத்துறா, டென்ஷன் புரியாமல் இந்த நேரத்தில் ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷன் ஆகுறாரு. இப்போ என்ன பண்ணுறது, கண்டிப்பாக பணத்தை ரெடி பண்ணியே ஆகணுமே. சரி தெரிஞ்சவங்க யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி அவங்ககிட்டலாம் பேசுகிறாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியாக பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. எவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் வேணும், இல்லை உங்ககிட்ட இருக்கிறத கொடுத்தா கூட போதும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஐயோ அவ்வளோ பணம்லாம் என்னால் ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படியே ஃபோனை வைக்கிறாரு. முரளி யோசிக்கிறாரு, இப்போ என்ன தான் பண்ணுறது ஒன்றுமே புரியலையே, யார்கிட்ட பணம் கேட்டாலும் கிடைக்கவே மாட்டேது, இந்த ரவுடி வேற இப்படி மிரட்டுறான், என்னை பற்றி எதுவுமே சொல்லிடவே கூடாது, அவ்வளோதான் கதையே முடிஞ்சிடுமே, என்னால் ஜெயிக்கவே முடியாது, நான் தோத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் நின்றுட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே சுந்தரி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன என்ன நீ போட்ட பிளான் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. நீங்கள் வேற என்ன கடுப்பேத்தாதீங்க, நானே பயங்கர டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இப்போ ஐம்பது லட்ச ரூபா பணம் அவன் கேட்குறான், இல்லைனா இந்த மாட்டினவன் என் பேரை சொல்லிடுவான் போலீஸ்லன்னு சொல்லியிருக்கான். எனக்கே ஒன்றுமே புரியல, தெரிஞ்சவங்கிட்ட எல்லாருக்கிட்டுமே நான் பணம் கேட்குறேன், யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. அந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் ஜெயிச்சிருவாங்க போல இருக்கு, நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவோம் போல இருக்கு, நான் லாக்அப் போயிட்டுனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி முரளி ரொம்ப டென்ஷனாக பேசுறாரு. அப்போ சுந்தரி சொல்கிறாங்க, ஐயோ என்ன பண்ண போறேன்னு தெரியல, இவ்வளோ பெரிய பிரச்சனை மாட்டிருக்கே, எனக்கும் ஒன்றுமே புரியல, என்கிட்ட கூட பணமே இல்லையே, அந்த பணத்தையும் அவர் எடுத்துட்டாரு, எடுத்து பேங்க்ல போட்டாரு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காங்க. அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு என்னதான் வழி, நானும் எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லார்கிட்டையும் நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஏதாவது பணம் கிடைக்குதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. போங்க போங்க போங்க, ஃபஸ்ட்டு அந்த வேலையை செய்யுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படி சுந்தரி போகிறாங்க. போயிட்டு அவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு ஏதாவது கொஞ்சம் எமர்ஜென்சி பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சுந்தரி உனக்கு பணம்லாம் எப்பவுமே நீ கேட்டதே இல்லை, இதுன்னு புதுசாக கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை ஒரு ரொம்ப எமர்ஜென்சியாக தான் நாங்கள் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், என்கிட்டலாம் அவ்வளோ பணம்லாம் இல்லை, ஏதோ கொஞ்சம்னா பரவாயில்ல, ஒரு ஒரு ஐம்பதாயிரம் அப்படின்னா கூட பரவாயில்ல, பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா இவ்வளோ பணம்லாம் நான் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படியே ஃபோனை வைக்கிறாங்க. ஃபோனை வச்சுட்டு அப்படியே சுந்தரி யோசிக்கிறாங்க, என்ன இது பணமே கிடைக்கலையே, இப்போ முரளி எப்படி தான் காப்பாற்றுறதுன்னு தெரியலையே, ஐயோ நல்லா மாட்டிக்கினானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வெளியே வராங்க. என்ன ட்ரை பண்ணீங்களா, பணம் ஏதாவது கிடச்சிதா, கொஞ்சமாவது கிடச்சிதா அப்படின்னு முரளி கேட்குறாரு. ஐயோ முரளி, நான் யாருக்கு ஃபோன் பண்ணாலும் பணம் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக பேசிட்டு இருக்காங்க. அத்தை ஏதாவது ஒரு வகையில் பணத்தை ரெடி பண்ணுங்க அத்தை, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி நான் இன்னும் இன்னும் கொஞ்சம் பேருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க சுந்தரி. கடவுளே பணமே கிடைக்கலையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்ன ஏதோ டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரா முரளியை கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாரு. எல்லா வேலையும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி என்னை வந்து கேட்குறியா அபி, ஏன் அபி இப்படி பண்ண, என்னை எதுக்கு அபி இவ்வளோ டென்ஷன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவமாக பார்க்குறாரு. இங்கே பாரு, போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தவனை நாங்கள் பிடிச்சி கொடுத்துருக்கோம், அதுக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியும், ஒருவேளை நீ சொல்லி தான் அந்த பணத்தை அவன் திருடினானா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஐயோ என்ன அபி கரெக்டாக உண்மையை சொல்கிறாளே, இப்போ எதுவுமே வாய் விட்டுறக்கூடாது, கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. நான் எதுக்காக பணத்தை திருட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, இங்கே பாரு, எங்களுக்கு எந்த கெடுதல் நடந்தாலும் அதுக்கு காரணம் நீயாக தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி, இல்லை இல்லை நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்க, நான்லாம் அதெல்லாம் எதுவுமே பண்ண சொல்லவே இல்லை, நான் எதுக்காக உங்கள் பணத்தெல்லாம் திருட சொல்லணும், எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதான் சொல்கிறேன்ல, கண்டிப்பாக உன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, இரு உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டியிருக்கான்ல, அவனை நல்லா போட்டு அடிக்கிற அடியில் ஆட்டோமேட்டிக்காக உன் பேரை சொல்லுவான், அப்புறம் உனக்கு இருக்குது, இங்கே பாரு, நீ வீட்டிலலாம் இருக்கவே முடியாது, நல்லா ஜெயிலில் போய் களி தான் தின்னணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ தேவையில்லாதான் பேசிகிட்டு இருக்காத சரியா, உன்னால் என்ன பண்ண முடியும் பார்த்துக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கே அப்படியே கடுப்பாக போகிறாரு. கண்டிப்பாக இவன் தான், இவனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி டென்ஷனாக நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து அனு வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன அபி, என்ன அவங்ககிட்ட ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது, என்ன பேசிட்டு இருந்த அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை அனு, எனக்கு நல்லா தெரியும், இவன் தான் இவன் தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அது நமக்கே தெரியுமே, நமக்கு ஒரு கெடுதல் நடக்குதுன்னா அதுக்கு காரணமே இவனாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் சொல்கிறாங்க. இப்போ அவன் மூஞ்ச நீ பார்க்கலையே, நான் கேட்டவுடனே அப்படியே அவன் மூஞ்சி அப்படியே திருட்டுன்னு மாறுது, அப்படியே திருட்டு மொழி முழிக்கிறான், அவன் தான் அவன் தான் அனு எல்லாமே பண்ணியிருக்கான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட வாழ்க்கையை அழிக்க நினச்சவன் இதை பண்ண மாட்டானா, கண்டிப்பாக பண்ணியிருப்பான். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த லாக்கப்பில் இருக்கவன் கண்டிப்பாக வாயை திறந்து உண்மையை சொல்லணும், அப்போ தான் இவன் பேரே மாட்டோம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. நீ என்ன சொன்னியோ அதே தான் நான் அவன்கிட்ட சொன்னேன், ஆனால் அவன் திருட்டு மொழி முடிச்சுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேருமே பேசிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. உள்ளே போனோடனே ராகவ பார்க்குறாரு, எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அந்த முரளியை பார்த்தோம், பார்த்து நல்லா வச்சு வாங்க வாங்கன்னு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு சொல்கிறாங்க. என்ன போய் அவங்ககிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ சொல்கிறாரு. இல்லை நீ தான் காரணம், நீ தான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட இருந்து பணத்தை திருட சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் கேட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி ராகவுக்கு கோவமாக வருது. எதுக்காக அபி, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவே மாட்டியா, அவன் ஏற்கனவே எல்லாமே பிளான் போட்டு ஒரு ஒரு விஷயமும் பண்ணிட்டு இருக்கான், அவன்கிட்ட போயிட்டு நீ நேராக கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. ஆமாங்க, அவனுக்கெல்லாம் நேராக கேட்கணும், அப்பதான் அப்பதான் அவன் வந்து உருப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்றாங்க. அவன்லாம் திருந்தவே மாட்டான் அபி, அவன் கண்டிப்பாக திருந்தவே மாட்டான், அவனை மாதிரி ஒரு கொடூரமானவன் உலகத்துல இருக்கவே மாட்டான், ஏன் அபி புரிஞ்சிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி போய் பேசுறாரு. சரி பேசிட்ட, இனிமே தயவு செய்து எதுவுமே பேசாத, அங்கே உள்ள லாக்கப்பில் இருக்கவன் உண்மையை சொல்லட்டும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம இவன் தான் காரணம்னு எல்லாமே தெரியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது அவன் உண்மையை சொல்லிடணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே முருகர் கிட்ட போகிறாங்க. முருகா, இது எனக்கு எதுக்கு முருகா இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குற, எங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம், எதுக்காக அந்த பணத்தை திருட சொல்லி, அதுவும் அவன் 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 நல்லாவே இருக்கக்கூடாது முருகா, எப்படியாவது அவனை நீ சூரசம்காரம் பண்ணிட்டு முருகா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி வேண்டிக்கிறாங்க அபி. இங்கே பாரு அபி, நடக்கிறதுலாம் நல்லபடியாக நடக்கும் சரியா, நீ தேவையில்லாத புலம்பிட்டு இருக்காத, அவன் மாற்ற நேரம் வந்துடுச்சு, அவனுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்காது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அம்மா அப்பா எப்படி ஃபீல் பண்ணாங்க தெரியுமா, அந்த இடத்துல அந்த பணம் மட்டும் போயிருந்தால் கண்டிப்பாக தாங்கியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க.
அவனை அவனுக்கு இப்போது நிறைய நிறைய அப்படியே ஒரு மாதிரி பயமாகவே இருக்கும். அவன் எப்படி மாட்ட போகிறோம், என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். கண்டிப்பாக அவன் மாட்டிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், நான் பேசும்போது கூட அப்படியே திருட்டு முழி முழிக்கிறான், அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறான். அவன் ஃபேஸ்லேயே நல்லாவே தெரியுது அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க. நமக்கு தான் தெரியுதுல்ல, பார்த்துக்கலாம் விடு. இன்னும் கொஞ்ச நாள் அஞ்சலிக்கா குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் அவன் இங்கே இருக்க முடியும். அதுக்கப்புறம் அவன் நினச்சா கூட இங்கே இருக்கவே முடியாது. அவனுக்கு எப்படியாவது வெளியே அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஆமாங்க, பாவம் அஞ்சலி அக்கா, இவனையே ரொம்ப நினச்சிருக்காங்க தெரியுமா. இவன் இல்லைன்னு நினச்சி அஞ்சலி அக்கா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதுவும் குழந்தை பிறந்தோடனே அவங்க வருத்தப்பட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நீ எதுக்கு அப்படி ஃபீல் பண்ணுற? ஒரு கெட்டவங்க இருந்து அக்காவை நம்ம காப்பாற்றுறோம், அதை நினச்சி நம்ம பெருமை தான் படணும். கண்டிப்பாக வருத்தப்படவே கூடாது. அக்காவை நம்ம விட்டுருமா என்ன? நான் இருக்கேன், நல்லா பார்த்துப்பேன் என் அக்காவை. என் அக்காவுக்கு எந்த கஷ்டமும் இனிமேல் வராது. குழந்தை அக்கா என் ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா பார்த்துப்பேன். அந்த ராட்சசங்கிட்ட இருந்து எப்படியாவது எங்கள் அக்காவை காப்பாற்றணும், அதை மட்டும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தாங்க இருக்குது, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், அந்த முருகன் நம்ம கூட துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அபி, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இனிமேல் எந்த காரணத்துக்கு கொண்டும் நீ அவங்ககிட்ட போய் பேசவே கூடாது. அவன் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லவனே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நான் உங்ககிட்ட ஒரே விஷயத்த தான் சொல்கிறேன், அவன்கிட்ட போய் நேராக எதையுமே கேட்காத. அவன் இன்னும் இன்னும் கொஞ்சம் அப்படியே உஷாராயிடுவான், புரியுதா? அவன் மாட்டணும், மாட்டினா தான் நம்ம அக்காவை எப்படியாவது காப்பாற்ற முடியும். அக்கா கிட்ட வந்து எல்லா உண்மையும் நம்ம நிரூபிக்க முடியும். தயவு செய்து நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. இல்லைங்க, நான் இனிமேல் ஏதோ கோவத்தில் போய் நான் கேட்டேன், இனிமேல் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ராகவ் போகிறாரு. போயிட்டு மறுபடியும் போயிட்டு அப்படியே ஃபோன் பண்ணுறாரு. ஏதாவது அவன் உண்மையை சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. அவன்கிட்ட விசாரிச்சுட்டு தான் இருக்கும், அவன் இன்னும் உண்மை எதுவுமே சொல்லலை. இல்லை எங்கள் கஷ்டத்துக்காக தான் நாங்கள் திரும்பணும் திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக அவன்கிட்ட இருந்து உண்மையை நீங்கள் வாங்கணும். எனக்கு வந்து அவன் உண்மையை சொல்லணும், அவன் பின்னாடி யார் இருக்கா எல்லாமே எனக்கு தெரியணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, அவனை எப்படி கவனிக்கணுமோ அந்த மாதிரி கவனிச்சு நான் உண்மையை வர வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்கிறாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஃபோனை வைக்கிறாரு. எப்படியாவது அவன் உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து கடவுளுக்கு போயிட்டு அப்படி நன்றி சொல்கிறாங்க. கடவுளே நீ தான் காப்பாற்றிருக்க, இந்நேரம் இந்த பணம் போயிருக்கும், ஒரு வழியாக ரிஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுது.